சுத்தி இருக்கிற விஷயங்கள்ல தன்னை அனாவசியமா ஈடுபடுத்திக்குவான். நமக்கே வம்புன்னு ஒதுங்கி இருக்க மாட்டான். உதாரணமா சொல்றேனே, அவன் காலேஜ்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு
Bloody fool. பாடினது ஜனகணமன, ஜாலிலோ ஜிம்கானா இல்ல.
தவறுகளே நடக்காத ஒரு சமூகம் அவனுடைய கனவா இருக்கலாம். ஆனா தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரனாக முடியாது. பிரச்சனைகளை தீர்க்க வன்முறைதான் ஒரே வழி நம்பி அதுல ஈடுபட ஆரம்பிச்சான். அரிசி விலை ஏறி போச்சுன்னா அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அரசாங்கம். இவன் என்ன செஞ்சா தெரியுமா? என்னடா என்ன செஞ்சுட்டு ஓடி வர்ற?
அரிசி விலையெல்லாம் கட்டுக்கடங்காம ஏறிக்கிட்டே இருக்கு.
அதுக்காக
வெளியூர்ல இருந்து வர லாரியை தடுத்து நிறுத்தி அதுல வந்த அரிசி எல்லாத்தையும் நாங்களே ஏழைங்களுக்கு விநியோகம் பண்ணிட்டோம்.
ஓஹோ, போலீஸ் வரல?
அதுக்குள்ள லாரியை கொளுத்திட்டு நாங்க ஓடி வந்துட்டோம்.
You dirty scoundrel!
நீங்க திட்டுறீங்க, ஆனா அந்த ஏழைங்க வாழ்த்துனாங்களே.
லாரியை கொடுத்தனா அரிசி விலை குறைஞ்சிருவா.
ஒவ்வொரு பணக்காரனுக்கா புத்தி வரட்டுமே. சிறுதுளி பெருவெள்ளம்.
ஏண்டா பரீட்சை நேரத்துல இந்த மாதிரி வேலையெல்லாம் அவசியம் தானே?
அவசியம் தானே எனக்கு தோணுது.
Yes yes speaking. ஆமா, என் மகன் தான், இங்கதான் இருக்கிறான். Right before me. நீங்க உடனே வரலாம். நோ இன்ஸ்பெக்டர், அவன் இந்த இடத்தை விட்டு தப்பி போகாம பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு.
பரீட்சை நேரத்துல போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க வேண்டியது அவசியம் தானா?
எனக்கு பரீட்சை இப்போ. என்னுடைய கடமைத்தான் செஞ்சென்ற திருப்தி இருந்தாலும் தாயில்லா புள்ள, என் ஒரே மகன் அவன். அவனுடைய பிரிவினால கஷ்டப்பட்டேன். ஒரு மாசம் ஜெயில் தண்டனைக்கு அப்புறம் அவன் விடுதலையாகி வந்தான்.
வீட்டுக்கு போகலாம்.
அன்னைக்கு உள்ள தள்ளி ரூம் கதவை மூடினீங்கல்ல, மூடின கதவு மூடினதுதான்.
Prasanna,
Mister Mahendran, let's part as friends.
same old son.
Same old father.
இப்ப சொல்லு, அவனை பத்தி நீ என்ன நினைக்கிற?
உடம்புல குளிர் விட்டு போச்சுன்னு நல்லா தெரியுதே. இள ரத்தம், பெரிய புரட்சிக்காரன்னு தெரியுது. ஆமா, பிள்ளைய பிடிச்சு கொடுக்க துணிவு இருந்த உங்களுக்கு குத்தி வச்ச கத்தியை மடக்கி வைக்க தெரியும் இல்லையா?
அதுக்கு இல்ல, அவன் இந்த வீட்டை விட்டு போகும்போது இந்த ரூம் எந்த நிலையில இருந்ததோ அதே நிலையில இன்னமும் வச்சிருக்கிறேன், அவன் நினைவுக்காக. உன்னை பத்தி எதுவுமே சொல்லலையே.
பேரு ரஞ்சினி, ஊரு தெரியாது, உறவு யாரும் இல்ல, ஒரு அனாதை. வாழ்க்கையில பெரிய லட்சியம் எதுவும் கிடையாது. சாகணுங்கிற எண்ணமும் தற்போதைக்கு இல்ல. உடலை வளர்க்க கௌரவமா ஒரு வேலை பாக்குறேன்.
எங்க?
தெரு தெருவா வேலை. கற்பனையை கண்ணா பின்னான்னு ஓட விட வேண்டாம். சோப்பு கம்பெனியில வேலை. தெரு தெருவா போய் கேன்வாஸ் பண்ணணும், ஆர்டர்ஸ் வாங்கணும். வரேன் சார்.
ஏம்மா இந்த ராத்திரில தனியாவ போற? இங்கேயே தங்கிட்டு காலையில போகலாமே. கற்பனையை கண்ணா பின்னான்னு ஓட விட வேண்டாம். மன அமைதிக்காக உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம்னு எனக்கு தோணுது.
நீங்க என்ன பண்றீங்க? உங்க பையனை தேடி கண்டுபிடிச்சு மன்னிப்பு கேளுங்க. வரேன் சார். ஓ
ஹலோ, காத்த நான் தான் எடுத்து விட்டேன், உங்ககிட்ட கத்துக்கிட்டதான். Sorry please. எப்படியும் நீ தான் ஜெயிக்க போற.
இல்ல, உங்களை நான் ஜெயிக்க வைக்கிறேன்.
நோ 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 நோ, நீ தப்பா விளையாடி என்னையும் ஜெயிக்க வைக்கிற.
ஏன்னா வாழ்க்கையில நிறைய இழந்துட்டீங்க. இனி விளையாட்டுல கூட நீங்க இழக்கக்கூடாது.
புறப்பட்டாச்சா?
ஆமா, வேலைக்கு போக வேண்டாமா?
ஆமா, நாள் பூரா சுத்தின எத்தனை சோப்பு விற்பேன்? ஒரு டசன், 2 டசன், ஒரு குரோஸ், 10 குரோஸ், மேக்சிமம் 50 குரோஸ் விற்பியா? அத்தனையும் நான் வாங்கிக்கிறேனே.
Thank you.
Anjali, யாருமே இல்லாத அனாதைன்னு சொன்னியே, இந்த வீட்டுல நீ தங்குற என்ன?
தப்பு ஒன்றும் இல்லை, ஆனா
பிளீஸ், என் மகன் இருந்த இடத்துல உன்னை வச்சு பார்க்க ஆசைப்படுறம்மா. தனிமை என்னை ரொம்ப கொல்லுதுமா.
தனிமையா? ஒரு புதிர் சொல்றேன், அதுக்கு விட கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க. தனிமை தன்னால பறந்து போயிடும்.
புதுரா என்ன
என்னுடைய அப்பா யாருக்கு மாமனாரோ அவருடைய மருமகளுக்கு அப்பா என் மகனுக்கு மாமனார்.
இவ்வளவு வேகமா சொன்னா எப்படி? வெள்ள சொல்லு.
என்னுடைய அப்பா யாருக்கு மாமனாரோ அவருடைய மருமகளுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். என்னுடைய அப்பா யாருக்கு மாமனாரோ?
அவருடைய மருமகளுக்கு அப்பா என் மகனுக்கு மாமனார்.
போச்சுடா.
அப்போ அவங்களுக்கும் எனக்கும் என்ன உறவு? கணக்கு போடுங்க.
என்னுடைய அப்பா யாருக்கு மாமனாரோ அவருடைய அப்பா, அவருடைய மகளுடைய அப்பா. கொஞ்சம் கொஞ்சம். என்னுடைய அப்பா யாருக்கு மாமனாரோ அவருடைய மகளுடைய அப்பா. கொஞ்சம் கொஞ்சம்.